Hi orange bloods, welcome to Rakesh and Jeni. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2023ல ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அதுல எத்தனையோ கோடி வசூலான எத்தனையோ படங்கள்லாம் இருக்கு, அதாவது Tamil படங்கள். ஆனா எனக்கு நல்ல Story இருக்கு, ஆனா பட்ஜெட் பெருசா கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸும் பண்ணி ஒரு சுமாரான ஹிட் கொடுத்த ஒரு சில படங்கள். ஆனா இந்த மாதிரியான படத்தெல்லாம் ஒரு மாஸ் ஹீரோஸ் பண்ணியிருந்தா பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கும். பட் லோ பட்ஜெட்லயும் ஒரு சாதாரண நடிகர் இல்ல நடிகை அவங்கள வச்சு என்னால முடிஞ்ச Best ஐ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸும் பண்ணி நம்மளோட மனசை கவர்ந்த ஒரு சில படங்கள், அதாவது Underrated Movies of 2023 தான் இந்த வீடியோஸ்ல பார்க்க போறோம். சோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சில படங்கள்லாம் ஏன் இதுல இல்ல? உதாரணத்துக்கு மாவீரன் நல்ல படம் தான், அதை ஏன் போடல? ஜெயிலர் போட்டிருக்கலாம், லியோ போட்டிருக்கலாம், இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் கேட்பாங்க இல்லையா? அதனால தான் தெளிவா சொல்றேன், இந்த லிஸ்ட் நம்மள மோஸ்டா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சில படங்கள், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல 10th place பிடிச்சிருக்கிறது சுரேஷ் ஜி டைரக்ட் பண்ணி Charlie, MS Bhaskar, George Mariyan, Susan and ரொம்ப முக்கியமா சைல்டு ஆர்டிஸ்டான மோனிகா, சக்தி ரித்விக் இவங்கெல்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆன எறும்பு அப்படின்ற படம் தான். இந்த படத்தோட Story என்னன்னா, ஒரு அக்கா அண்ட் தம்பி, சித்தி, பாட்டி அண்ட் அப்பாவோட வளர்றாங்க, அம்மா இல்லாத குழந்தைங்க. அண்ட் இவங்க ஃபேமிலியை பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையில இருக்கிறதுனால அந்த குட்டி பையனான சக்திக்கு மத்த பசங்க மாதிரி கடைக்கு போய் ஆம்லெட் சாப்பிடணும், மொபைல்ல கேம் விளையாடணும், இந்த மாதிரியான குட்டி குட்டி ஆசைகள்லாம் இருக்குது. ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க அப்பாவான சார்லிக்கு பெருசா வருமானம்லாம் கிடையாது. அண்ட் அதே ஊர்ல இருக்க MS Bhaskar ஊருக்குள்ள வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காரு நம்ம சார்லி. ஒரு பாயிண்ட்ல டைமுக்கு காசை திரும்பி கொடுக்க முடியாதனால MS Bhaskar இவங்க ஃபேமிலியை அசிங்கப்படுத்த 1ஆம் தேதிக்குள்ள உங்க காசை நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்றாரு நம்ம சார்லி.
வெட்டுக்கு போறேன், வந்த உடனே மொத்த பணத்தையும் கொடுத்துறேன் ஐயா.
நீ வெட்டுக்கு போ குத்துக்கு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தேவை என் காசு.
அதுக்காக கரும்பு வெட்டுக்கு பக்கத்து ஊருக்கு போயிருக்காரு. திரும்ப வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும். இந்த கேப்ல சூசனோட குட்டி பையனுக்கு சூசனோட தம்பி ஒரு பர்த்டேக்கு மோதிரம் எடுத்து கொடுத்திருப்பாரு. அதை சக்தின்ற குட்டி பையன் தொலைச்சிருவான். இந்த விஷயம் சித்திக்கு தெரிய வந்துச்சுன்னா பயங்கரமா அடிச்சு பிரச்சனை எல்லாம் பண்றுவாங்க அப்படின்றதுனால பயந்துகிட்டு எப்படியாவது சித்தி வரதுக்குள்ள காசை சம்பாரிச்சு அதே மாதிரி மோதிரத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுற அக்கா அண்ட் தம்பி கடைசி அந்த மோதிரத்தை வாங்கினாங்களா, சார்லி அவரோட கடனை அடைச்சாரா அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. இந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் நம்ம டே டு டே லைஃப்ல சின்ன வயசுலயோ இல்ல இன்னைக்குமே கூட நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். சோ இந்த படத்தை பாக்குறப்போ நம்மளால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். எஸ்பெஷலி ஒரு சில எமோஷனல் சீன்ஸ்லாம் பாக்குறப்போ ஏதாவது நம்ம லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் மைண்டுக்கு வரும். இந்த குட்டி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஜார்ஜ் மரியனும் தன்னோட நகைச்சுவையோட Best கொடுத்திருப்பாரு. மொத்தத்துல இது ஒரு சிம்பிளான யதார்த்தமான படம். முக்கியமா இப்ப இருக்க காலகட்டத்துல வயலன்ஸ், லவ் Story இல்ல கிரைம் இந்த மாதிரியான படங்கள் தான் அதிகபட்சம் வந்துட்டு இருக்கு. அப்படி பாக்குறப்போ ஒரு சிம்பிளான Story யை வச்சு தன்னோட Best கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட டைரக்டர்.
ஆறுமுகத்துக்கு நம்ம காசை கொடுத்துருவோம்ல?
அதான் இவ்வளவு பணம் இருக்குதா, இத்தனை மோதிரத்தை கொடுத்தா என்ன?
9th பிளேஸ்ல யாத்திசை. இந்த படத்தோட கேஸ்டிங் நம்மள யாருக்குமே பெருசா தெரிஞ்சிருக்காது, எல்லாருமே நியூ ஃபேசஸ் தான். இந்த படத்தோட டைரக்டர் தரணி ராசேந்திரன். இந்த படத்தோட Story ரொம்ப சிம்பிள். பாண்டிய நாட்டை சேர்ந்த ரணதீர பாண்டியன் அப்படின்றவருக்கும் சோழ நாட்டை சேர்ந்த கொதி அப்படின்ற ரெண்டு வீரர்களுக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டம். இந்த மாதிரி ஏகப்பட்ட படம்லாம் வந்திருக்கு. பட் இந்த படத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே இந்த படத்துல நடிச்ச கேரக்டர்ஸ் ஆகட்டும், அவங்க பேசின Tamil ஆகட்டும், இதெல்லாமே நம்ம 1000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றது இந்த படத்தை பாக்குறப்போ நம்மளால ஓரளவுக்கு இமேஜின் பண்ணி பார்க்க முடியும். இதுக்காக ஒரு தனி டீமே ஒர்க் பண்ணி ஒரு சீன் கிடையாது, சுச்சுவேஷன் கிடையாது, இவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப ரிசர்ச் பண்ணிருக்காங்க.
என்னதான் இந்த படம் Tamil படமா இருந்தாலும் சப்டைட்டில்ஸ் பார்க்காம 99% ஆஃப் மக்களுக்கு என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட க்ரூ பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணி இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் பெருசாலாம் ஓடல, நார்மல் Story யும் கூட. பட் இருந்தாலும் இந்த படத்தில் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே தன்னோட Best கொடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த படத்தை பார்த்து முடிக்கிறப்ப யார் ஹீரோ யார் வில்லன் அப்படின்ற கன்ஃபியூஷன்லேயே நீங்க இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு Tamil பிடிக்கும் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் Movies லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை போய் OTTல பாருங்க.
சுட்டி சேர துருப்புகள் தொழுதியாய் உட்கி உழன்றனர்.
8th பிளேஸ்ல சித்தா, அதாவது சித்தப்பா அப்படின்றத சுருக்கி சித்தா அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் SU Arunkumar. இதுக்கு முன்னாடி பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் இந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ணிருக்காரு. இந்த படத்துல Siddharth and Nimisha lead role play பண்ணிருப்பாங்க. இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பா இல்லாத ஒரு பொண்ணு சித்தப்பா கூடயும் அண்ணி கூடயும் வளர்றாங்க. சோ தன்னோட அண்ணன் பொண்ணு மேல உயிரியே வச்சிருக்காரு சித்தப்பா. ஸ்கூல்ல டிராப் பண்றதுல இருந்து பிக்கப் பண்ற வரைக்கும் தன்னோட சொந்த பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறாரு சித்தார்த். ஒரு பாயிண்ட்ல திடீர்னு இந்த குழந்தை காணா போயிடுறாங்க. அந்த குழந்தையை எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்றது தான் படத்தோட கதை. இதுக்கு மேல இதை டீடைலா சொன்னோம் அப்படின்னா ஸ்பாய்லர் மாதிரி தான் இருக்கும். சோ இதுதான் ஒன் லைன் பிளாட். இந்த Story உமே நம்ம ஏகப்பட்ட படத்துல பார்த்திருப்போம். குறைஞ்சது ஒரு 50ல இருந்து 100 படங்கள்ல பார்த்திருப்போம். பட் இந்த படத்துல என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சின்ன குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தை தான் மிகப்பெரிய ரோல் பிளே பண்றாங்க இந்த படத்துல. சீரியஸ்லி இன்னைக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர் ஆக்ட்ரஸ் கூட இந்த அளவுக்கு சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நடிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு இந்த குட்டி பாப்பா நல்லா நடிச்சிருப்பாங்க. ஆக்டிங்காகன்னு கிடையாது, இவங்களை வச்சு தான் என்டையர் மூவியுமே ரன் ஆகும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு நியூஸாவது ஒரு நாளைக்கு படிச்சிருப்போம் இந்த மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த படத்தை பார்க்கறப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல அவேர்னஸ் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பெண் குழந்தைய வச்சிருக்க எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு. பட் என்ன கேட்டீங்கன்னா ஆண் குழந்தைய வச்சிருக்கவங்களும் கட்டாயமா பார்க்கணும். ஏன்னா இப்ப இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்தா மட்டும்தான் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லயாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு சின்ன அவேர்னஸா இருக்கும். இதெல்லாம் தாண்டி படத்துல என்ன எமோஷனல் கனெக்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தா அப்படின்ற ரோல் பிளே பண்ற சித்தார்த் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் தன்னோட பொண்ணை எப்படி பாத்துக்கிறாரு, அது மட்டும் இல்லாம தன்னோட ஃப்ரெண்டோட அண்ணன் பொண்ணு கிட்ட கூட எவ்வளவு கனெக்டடா இருக்காரு, அதனால இவர் மேல வர்ற சந்தேகங்கள், அதுல இருந்து ரெக்கவர் ஆகி ஒரு விஷயத்துக்கு வரதுக்குள்ள மறுபடியும் இன்னொரு அடி, அப்புறம் சின்ன வயசு காதல திரும்ப மீட் பண்ற சுச்சுவேஷன், அவங்க எப்படி படத்தோட கனெக்ட் ஆகுறாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா ஒரு டயலாக் இருக்கும் இந்த படத்துல, இன்னைக்கு நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துற ஒரு சில ஆண்கள் அவங்களே ஒரு பொண்ணை எப்படி பாக்குறாங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இதெல்லாம் தான் படத்தோட மிகப்பெரிய பிளஸ்.
போறத பார்த்தா விருப்பப்பட்டு போற மாதிரி தான் இருக்கு. தெரிஞ்சவனா தான் இருக்கணும்.
நீ ஏண்டா சுந்தரியா தனியா விட்டு போன?
7th பிளேஸ்ல பார்க்கிங். இந்த படத்துல Harish Kalyan, Induja, MS Bhaskar, Rama Rajendra, love today படத்துல நடிச்ச பிரார்த்தனா, இந்த மாதிரி ரொம்ப லிமிடெட் கேரக்டர்ஸ் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரிஷ் கல்யாண் ஒரு IT employee, MS Bhaskar ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. சோ ரெண்டு பேருமே ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. MS Bhaskar family கீழ் வீட்லயும் ஹரிஷ் கல்யாண் அண்ட் தன்னோட பிரெக்னன்டான மனைவியான இந்துஜா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் இருக்காங்க. ஒரு நாள் ஹரிஷ் கல்யாண் தன்னோட மனைவியோட ஹெல்த் இஷ்யூஸை கருதி திடீர்னு கார் வாங்குறாரு. பட் இவங்க தங்கியிருக்க வீட்டுல ஒருத்தர் தான் கார் பார்க் பண்ண முடியும், அதை விட்ட ஒரே ஒரு பைக்கை தான் பார்க் பண்ண முடியும். ஆரம்பத்துல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போட போயிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலிஸ் இந்த சின்ன பார்க்கிங் இஷ்யூனால என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க, மாறி மாறி இவங்க எப்படி ரிவெஞ்ச் எடுத்துக்கிறாங்க, அப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரிலாம் திட்டம் போடுறாங்க அண்ட் ஃபைனலா இதை எப்படி சார்ட் அவுட் பண்றாங்க அப்படின்றது தான் இந்த பார்க்கிங் படத்தோட Story. எனக்கு ஏன் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹரிஷ் கல்யாண் ஹீரோவாவே இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா MS Bhaskar அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்காக ஹரிஷ் கல்யாண் நல்லா நடிக்கல அப்படின்லாம் கிடையாது. எப்பவும் போல அவரோட ஆக்டிங்ல Best கொடுத்திருப்பாரு. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஃப்ரேம்ல இருக்கிறப்போ நம்மளோட கண்ணு ஹரிஷ் கல்யாண் கிட்ட போதோ இல்லையோ, கண்டிப்பா MS Bhaskar கிட்ட தான் போகும். அந்த அளவுக்கு தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த கதாபாத்திரத்தை 10 டைம்ஸ் Best ஆ பண்ணிருப்பாரு. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப லிமிடெட் கேரக்டர்ஸா இருந்தாலும் அவங்க எல்லாருமே அவங்களோட Best ஐ கொடுத்திருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட சக்சஸ்க்கு ஒரு மிகப்பெரிய காரணம்.
நீ முதல்ல வண்டியை வெளியேடு. இனிமேல் உன் வண்டியை நீங்க நிறுத்தக்கூடாது.
ஹலோ, நான் எதுக்குங்க தெருவில் நிறுத்தணும்? நான் என்னங்க ஓசிலியா இருக்கேன்?
6th பிளேஸ்ல தண்டட்டி இப்படின்னு ஒரு படம் வந்துச்சா அப்படின்ற கேள்வி உங்கள நிறைய பேருக்கு இருக்கும். இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி பெருசா போகல அப்படின்றதுக்கு அப்புறம் OTTல வந்து அதுக்கப்புறம் எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு படம். இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் கிடையாது. அது எப்படி ஒரு படத்துக்கு ஹீரோ ஹீரோயின் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் யாருன்னு சொன்னோம்னாவே அதுவே படத்துக்கு ஒரு ஸ்பாய்லர் அப்படின்னு தான் சொல்லணும். அது உங்களுக்கு படத்தை பார்த்தா மட்டும்தான் புரியும். இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள சாதாரண கான்ஸ்டபிளா இருக்க பசுபதி ஏதாவது பண்ணி ஒரு போஸ்டிங்க்கு வந்துருவோமா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு கேஸ் வருது. தன்னோட அப்பத்தாவை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பையன் வந்து சொல்றான். அதுக்கப்புறம் பின்னாடியே காணா போன அப்பத்தாவோட பொண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த கேஸ் எல்லாம் எடுக்காத, அந்த ஊருக்குள்ள போகாத அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொன்னாலும் நான் போவேன்னு சொல்லி உள்ள போய் நம்ம பசுபதி மாட்டிக்கிறாரு. அப்ப திடீர்னு இந்த அப்பத்தாவோட டெட் பாடி வருது. எரிக்க போறதுக்கு முன்னாடி எனக்கு சொத்து வேணும், எனக்கு இந்த வீடு வேணும் இப்படின்னு இந்த அப்பத்தாவோட பொண்ணுங்க பையன்லாம் அடிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வேற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த அப்பத்தாவோட பாடி எரிச்சாங்களா இல்லையா, சொத்தை பிரிச்சாங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்றாரு பசுபதி அப்படின்றதுதான் படத்தோட Story. இந்த படத்தோட Story யை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட படத்துல வந்து ஒன் ஆஃப் the scene மட்டும் தான், அந்த ஒரு பர்டிகுலர் சீனை மட்டுமே ஒரு Story யா எடுத்து அதுல ஒரு பயங்கரமான ட்விஸ்டையும் வச்சு எப்படி யோசிச்சிருக்காரு பாரு அப்படின்னு நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு சாதாரணமான நல்ல படம். அதை பார்த்தவங்களுக்கும் பாக்குறவங்களுக்கும் மட்டும்தான் புரியும். சோ இந்த படத்தை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா OTTல போய் பாருங்க.
பொம்பளைய சுடுகாடு ஓடி சேர்க்கறதுக்குள்ள இன்னும் என்னென்ன கூத்து பண்ண காத்திருக்காங்களோ.
5th பிளேஸ்ல இறுகப்பற்று. பர்சனலா எனக்கு ரொம்ப இந்த லிஸ்ட்லயே பிடிச்ச படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தை நான் சொல்லுவேன். இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3 மேரிட் கப்புள்ஸ். அதுல விக்ரம் பிரபு அண்ட் ஸ்ரதா ஸ்ரீநாத் இவங்க ஒரு பேர், விதார்த் அண்ட் அபர்ணதி இவங்க ஒரு பேர், தேர்டா ஸ்ரீ அண்ட் சானியா ஐயப்பன் இவங்க ஒரு பேர். இவங்க 3 பேரோட Story உமே தனித்தனியா போயிட்டு இருக்கும். இந்த 3 பேருக்குமே இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த படத்துல ஸ்ரதாவோட ரோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேலன்ஸ் இருக்க 2 பேர் சொன்ன தெரியுமா, அவங்க 2 பேர் லைஃப்ல இருக்க பிரச்சனையை தீர்க்கிற ஒரு கவுன்சிலர், அதாவது மேரேஜ் கவுன்சிலர். ஸ்ரதா எப்படி இவங்க 2 பேரோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க, கடைசியா அவங்க 2 பேரும் ஒண்ணு சேர்றாங்களா, இந்த மாதிரி எத்தனையோ கப்பலை சேர்த்து வைக்கிற இவங்களுக்கு இவங்களோட பர்சனல் லைஃப்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதை எப்படி சார்ட் பண்றாங்க அப்படின்றதான் படத்தோட Story. எனக்கு இந்த படத்துல எஸ்பெஷலி ஸ்ரீ அண்ட் சானியா ஐயப்பனோட Story ரொம்பவே கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு அண்ட் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. எஸ்பெஷலி டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு எப்படி ஒண்ணு சேர்றாங்க அப்படின்றத கிளைமேக்ஸ்ல வச்சிருப்பாங்க. அந்த சீன்ல எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு. எல்லாத்த விட எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்சது விதார்த் வந்து ஸ்ரதா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பார், எனக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ஆசை, அதை போய் எங்க அப்பா கிட்ட சொன்னா பிசினஸ் பண்றவனுக்குலாம் எப்படா பொண்ணு கொடுப்பான் அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா என் கனவை உடைச்சிட்டாரு. சரி, கல்யாணத்துக்கு அப்புறமாவது நம்ம நினைச்சதை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ என்னோட ஒய்ஃபும் எனக்கு சப்போர்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாம வாடகை வீடே போதும் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ இல்ல சொந்த வீடு தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி என்ன வீடு வாங்க வச்சுட்டா. இப்போ என்னோட 60 வயசு வரைக்கும் நான் இஎம்ஐ கட்டுறதுக்காகவே ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்கிறப்போ என் பிசினஸும் நான் நினைச்ச மாதிரி பண்ண முடியல, என் லைஃபையும் நிம்மதியா வாழ முடியல அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்தை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா போய் OTTல பாருங்க. எஸ்பெஷலி ரொமான்டிக் மூவி பார்க்கணும் அப்படின்ற லவ்வர்ஸ், மேரிட் கப்பிள்ஸ்லாம் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும்.
நமக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி உங்களால இப்படி பேச முடியுது?
உங்க கையில தான் இருக்கு.
ஃபோர்த் பிளேஸ்ல குட் நைட். இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ அப்படின்னு சொல்ற ஒரு பொண்ணு இன்னொரு பக்கம் தன்னோட கொரட்டையினால தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கிற ஒரு பையன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்ல லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த கொரட்டை பிரச்சனையினால எப்படி இந்த ஹீரோயின் பாதிக்கப்படுறாங்க, அதே மாதிரி ஹீரோக்கும் சரி அவரோட குடும்பத்துக்கும் சரி இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது. இது காரணம் இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ல நம்ம ஹீரோவும் நம்புறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்றாங்க அப்படின்றது தான் படத்தோட கதை. பட் இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம ஹீரோட ஃபேமிலியும் சரி ஹீரோயின் தங்கியிருக்க வீட்டு ஓனரோட ஃபேமிலியும் சேர்த்து ரொம்பவே நல்லா ரிலேட் பண்ணிருப்பாங்க. லவ், காமெடி, சென்டிமெண்ட், சாங்ஸ் எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப முக்கியமா இந்த படத்தோட ஹீரோவான மணிகண்டன் எந்த அளவுக்கு தன்னோட ஆக்டிங்ல Best கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஜெய் பீம் படம் பாக்குறப்பவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலயும் தன்னோட Best கொடுத்திருப்பாரு. இந்த எல்லா காரணத்துக்காகவும் இந்த படத்தை கட்டாயமா நீங்க பார்க்கலாம். டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு ஃபீல் குட் மூவியா இந்த படம் இருக்கும்.
கொரட்டை நிற்கிற வரைக்கும் நான் அந்த ரூம்ல படுத்துக்கிறேன், நீ அந்த ரூம்ல இரு.
தேர்ட் பிளேஸ்ல டாடா. இந்த படத்துல Kavin, Aparna, Bhagyaraj, VTV Ganesh and Bigg Boss நாயகன் பிரதீப் ஆண்டனி இவங்க எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டுமே கேட்டீங்கன்னா ஜஸ்ட் 3ல இருந்து 4 கோடி தான். ஆனா பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் பாக்குறப்போ கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 கோடி. இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனான கவின் அபர்ணாவோட காலேஜ் டைம்லயே ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல அபர்ணா பிரெக்னென்ட்டும் ஆயிடுறாங்க. பட் கவினுக்கு இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு குழந்தை முக்கியம் இல்ல, சோ அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அபர்ணா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஒரு வீடை ரெண்டுக்கு எடுத்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதனால பிரஷர் ஆகுற நம்ம கவின் ஒரு நாள் குடிச்சிட்டு வர, அப்புறம் பழைய படத்துல வர்ற மாதிரியே ஹீரோயினுக்கு வாட்டர் பிரேக் ஆகி ஹாஸ்பிட்டல் கூட அட்மிட் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் இவங்களை தேடிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா குழந்தை மட்டும் தான் இருக்கு, அம்மாவை காணோம், இப்படி விட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை ஏத்துக்கவும் முடியாம ஆசிரமத்துல சேர்க்கவும் முடியாம ஒரு பாயிண்ட்ல இவரே ஏத்துக்கிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஃபைனலி அபர்ணாவை எப்படி மீட் பண்ணாரு, எதனால விட்டு போனாங்க இப்படின்றதுதான் பேலன்ஸ் Story. இந்த படத்துல ஸ்பெசிபிக்கா எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா டயலாக் சொல்லலாம், கவினோட ஆக்டிங் சொல்லலாம். எஸ்பெஷலி இந்த Story லைன் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி கிளைமேக்ஸ்ல இவங்க எப்படி சேர்றாங்க அப்படின்றதுதான் இந்த மொத்த படத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பிளஸ். இந்த படத்தோட டைரக்டர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, ஆக்சுவலா கவினுக்கு பதிலா நாங்க பிரதீப்பை தான் வச்சு எடுக்கலாம்னு இருந்தோம். ஆனா பிரதீப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கவின் தான் இந்த கதை கரெக்டா இருப்பாரு, சோ அவரை வச்சு நரேட் பண்ணுங்க, அவரே நடிக்கட்டும், because என்னை விட அவர் தான் இந்த கதைக்கு ஆப்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்ததா சொல்லியிருந்தாரு. இதுக்காகவே பிரதீப்புக்கு Best ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுக்கலாம்.
எந்த ஏரியா குப்பை தொட்டியில் குழந்தை கிடச்சதுன்னு சொன்னீங்க?
செகண்ட் பிளேஸ்ல அயோத்தி. இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி, அவரோட மனைவி, ஒரு பொண்ணு அண்ட் பையன் ரொம்ப சிக்கனமாவும் ஸ்ட்ரிக்டாவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பாவோட ரெஸ்ட்ரிக்ஷன்னால ஒரு நாள் ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிளம்பி வராங்க. தமிழ்நாடு ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டாக்ஸியை பிடிக்கிறாங்க. அப்போ டிரைவரோட வாக்குவாதம் ஆகி சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த ஆக்சிடென்ட்னால இவரோட மனைவி இறந்துடுறாங்க. ஆனா இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றதுனால ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு திரும்பி ஊருக்கு கூட்டு போறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்றதுனால இந்த ஊர்லயே அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க சொன்னாலும் எங்களோட முறைப்படி எங்க ஊர்ல தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு இவரு. அதுக்கு சப்போர்ட் பண்ண வராரு நம்ம சசிகுமார் அண்ட் புகழ். கடைசியா எங்க போய் தகனம் பண்ணாங்க, எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணமான இந்த அப்பா கடைசியா நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்றாரா, இல்ல எங்க முறை உங்க முறைன்னு சொல்லிட்டு இன்னும் திருந்தாம தான் சுத்துறாரா, சசிகுமாருக்கும் அந்த பொண்ணுக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்து கிளைமேக்ஸ்ல முடிச்சது மட்டும் இல்லாம அதுல அவங்க யூஸ் பண்ண டயலாக்ஸ்லாம் இருக்கே, அதுக்காகவே இந்த படத்தை கட்டாயமா நீங்க தியேட்டர்ல பார்க்கணும். ஆனா இது ஒரு நல்ல படம் அப்படின்றதே தியேட்டர்ல இருந்து வெளியே வந்து ஓடிடி குள்ள வர்றப்பதான் பெரும்பாலான மக்களுக்கு தெரிய வந்துச்சு. இந்த படத்துல மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நார்த் இந்தியன் ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க ஹிந்தி மட்டும் தான் பேசுவாங்க, Tamil தெரியாது. இன்னொரு பக்கம் சசிகுமார் அண்ட் புகழுக்கு ஹிந்தி தெரியாது. அப்படி இருக்கிறப்போ அந்த ஃபேமிலியோட எமோஷனை மட்டுமே புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவார் சசிகுமார். அதை நமக்கும் பெருசா போர் அடிக்காம இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறதுலாம் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அந்த வகையில இந்த டைரக்டர் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
இருக்கிறவங்களுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை பண்றீங்கன்னு பார்த்தாக்கா இறந்தவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்றீங்களே.
அப்படின்னா நீ தான் உங்களை கொன்னியா?
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல போர் தொழில். இந்த படத்தோட Story என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சைக்கோ கொலைகாரன் வயசு பொண்ணுங்களா தேடி தேடி கொல்றான். பட் எதுக்காக கொல்றான் அண்ட் ஒரே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணி எல்லா பொண்ணுங்களையும் கொன்னுட்டு இருக்கான். இவனோட மோட்டிவ் என்ன, ஏன் வயசு பொண்ணுங்களா பார்த்து கொல்றான், அதுக்கும் இந்த பொண்ணுங்கெல்லாம் கற்பழிப்போ இல்ல அட்டம் டு ரேப் கூட பண்ண மாதிரி தெரியல. அப்படி இருக்கிறப்போ என்ன ரீசனா இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க சரத்குமார், அசோக் செல்வன் அண்ட் ஹீரோயின் நிகிலா. கண்டிப்பா அந்த கொலைகாரனுக்கு ஒரு பேக் Story இருந்திருக்கும். அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட படம் வந்திருக்கிறதுனால என்ன பெருசா யூனிக்னஸ் இங்க காமிக்கிறாங்க. அப்ப இவன் தான் கொலைகாரனா அப்படின்னு நம்ம நம்பி போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் அடிச்சு நல்ல ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்திருப்பாங்க. நல்ல கதை, அந்த கதைக்கேற்ற ஸ்கிரீன் பிளே, பிஜிஎம், இவங்க எல்லாரோட ஆக்டிங், இதெல்லாம் தான் படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். மோஸ்டா இந்த படத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்க கட்டாயம் போய் பாருங்க.
4 கொலை, ஒரு வித்தியாசம் இல்லை, அப்படியே அச்சடிச்ச மாதிரி. எப்படி சார்?
சரி, இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எது? இல்ல இந்த Top 10 Movies லயே இந்த படமும் ஆட் பண்ணிருக்கலாம், இல்ல இந்த லிஸ்ட்டை வந்து இப்படி மாத்திருக்கலாம், இல்ல இந்த லிஸ்டே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு என்ன நீங்க நினைச்சாலும் அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான லோ பட்ஜெட் படங்கள் எல்லாத்துக்குமே எப்படி நம்ம ஹை பட்ஜெட் Movies க்கெல்லாம் சப்போர்ட் பண்றோமோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல டேரக்டர்ஸ்லாம் நமக்கு கிடைப்பாங்க. சோ அவங்களையும் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Rakesh and Jeni சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.